பேசுவோம். இந்த வச்சுக்கோ. ம் நான் பேசுகிறேன், இங்கே உட்காந்துக்கோ.
நீங்க நீங்க துக்குங்க, என்னங்க பேசுங்க.
ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சேனல்ல ரொம்ப சுவையான kalkandu pongal தான் செஞ்சு காமிக்க போறோம். kalkandu பொங்கல்னாலே எப்போதும் ஸ்பெஷல் தாங்க. ஏன்னா அது வீட்டில் ரொம்ப ரேராக செய்வோம். அதனால எல்லாருக்கும் அதில் ஒரு ஈகர்னஸ் இருக்கும். ரெண்டாவது அதோட கலர், ஸ்ட்ரக்சர், ஷைனிங் எல்லாமே அட்ராக்டிவாக இருக்கும். இது எல்லோருக்கும் பிடித்த ஒரு ரெசிபியாக இருக்கும்னு நான் நம்புறேன். இன்னைக்கு வந்து நான் kalkandu pongal வந்து குக்கர் யூஸ் பண்ணாமல் ஓப்பன் பாட்டில் தான் செஞ்சு காமிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி அளவுக்காக இந்த டம்ளர் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் ஒரு டம்ளர் பச்சரிசி, அதே டம்ளரில் ரெண்டு டம்ளர் பொடி பண்ணின கல்கண்டு, ரெண்டு டம்ளர் பால், அரை டம்ளர் நெய். இதுதான் இதோட அளவு. இதில் ஒரு டம்ளர் ரைஸ்க்கு வந்து ஆறு டம்ளர் கொதிக்க வச்சுக்கலாம். இன்றைக்கி நாம் வந்து குக்கர் யூஸ் பண்ணாமல் செய்ய போகிறோம். அதனால் ஆறு டம்ளர் தண்ணி தேவைப்படுது. அதுவே குக்கரில் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் மூணு டம்ளர் தண்ணியே போதுமான அள அளவாக இருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டம்ளர் ஃபுல்லாக நான் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். இதை ஒரு மூணு நாலு தடவை நல்லா அலசிட்டு யூஸ் பண்ணணும். அப்போ தான் pongal நம்மளுக்கு வந்து நல்ல ஒயிட் கலராக கிடைக்கும். அதனால் நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க. இப்போ ரைஸை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா ரைஸை சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லா வேக விட்டுடலாம். வேகட்டும். ரைஸ் நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் ஸ்டவ்வை கம்மியாக வச்சுக்கிட்டு நல்லா கொதிக்க விட்டு வேக வைக்கலாம். இது ஆக வேகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி நிமிஷமாவது ஆகும் நல்லா குழஞ்சி வேகிறதுக்கு. அப்படியே வேகட்டும் இது. இப்போ ரைஸ் கொஞ்சம் ஓரளவுக்கு வெந்திருக்கு. இந்த டைமில் கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். எந்த ஸ்வீட் பண்ணுறதுனாலுமே அதில் லைட்டாக உப்பு சேர்க்கணும். அப்போ தான் அதோட இனிப்பை வந்து அது கொஞ்சம் தூக்கி கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படிம்பாங்க. அதனால் நான் செய்கிற எல்லா ஸ்வீட்டுக்குமே கொஞ்சம் உப்பு சேர்த்துருவேன். அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க அதில். இப்போ ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகுது. இப்போ நல்லா தண்ணி வற்றி ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நல்லா வெந்துருச்சு ரைஸு. இந்த ஸ்டேஜில் நம்ம பால் சேர்த்துக்கலாம். ரெண்டு டம்ளர் பால் அளவு சொன்னேன் இல்லையா, நான் காய்ச்சி வச்சுருக்கேன். அதை இந்த டைமில் சேர்த்துக்கலாம். சேர்த்து அது இதுக்கப்புறம் மீதம் உள்ளது வந்து அந்த பால்லேயே வேகணும். அப்போ தான் அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது பால் சேர்த்துட்டு அப்படியே விட்டுறாமல் அடிக்கடி கொஞ்சம் அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும்.
இப்போ ரைஸ் வந்து ரொம்ப நல்லாவே வெந்துருச்சு. இந்த டைமில் அப்படியே கரண்டியாலே அப்படியே மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ நல்லா கரண்டிலே மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா குழைவாக வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க கல்கண்டை வந்து சேர்த்துக்கலாம். கல்கண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே எடுத்துட வேணாம். மறுபடியும் ஸ்டவ்லேயே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போல் அது அப்படியே நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும். அப்போ தான் அது ஒரு நல்ல ஒரு பாகு மாதிரி ஆகி அது கூட நல்லா மிக்ஸ் ஆகும். ரொம்ப நல்லாயிருக்கும். கல்கண்டு இதில் நல்லா மிக்ஸ் ஆன உடனே இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். அரை டம்ளர் நெய் சொன்னோம் இல்லையா, இதில் வந்து இப்போ ஒரு பாதி அளவு நெய்யை இந்த டைமில் கலந்துக்கலாம். கல்கண்டு சேர்த்ததுலேருந்து ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போது நெய் கல்கண்டு எல்லாம் பொங்கலில் மிக்ஸ் ஆகி சூப்பரான ஸ்ட்ரக்சர் கிடச்சிருச்சு. இந்த டைமில் ஒரு ஏழு எட்டு ஏலக்காயை வந்து நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதையும் அது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஏலக்காய் எல்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம இறக்கி வச்சாச்சு. இந்த டைமில் மீதமுள்ள நெய்யை போட்டு முந்திரி இப்போ நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணி அதில் மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இதில் நெய்யின்றது ஆப்ஷனல் தான். நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணாலும் அந்த பொங்கலோட ஸ்ட்ரக்சர் அந்த ஷைனிங் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும், இன்னும் நல்லாவே இருக்கும். நான் வந்து இந்த அளவு போதுங்கிறதுனால கொஞ்சம் கம்மியாக யூஸ் பண்ணியிருக்கேன். இன்னும் கூட ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா யூஸ் பண்ணுறதுனாலும் அது இன்னும் சூப்பராகவே வரும். இந்த கலர் வந்து கரெக்டான கலர், கரெக்டாக ப்ரௌனிஷ் வந்து கரெக்டாக வந்து ஃப்ரை ஆகிருக்கு இந்த முந்திரி. இந்த டைமில் நம்ம சேர்த்துக்கலாம் ரைஸ் கூட. வாவ், சூப்பராக இருக்குது. அந்த முந்திரி ஸ்மெல்லு, அந்த நெய் எல்லாம் சேர்த்து அந்த ஏலக்காய் ஸ்மெல்லாம் சேர்ந்து அப்படியே சூப்பரான ஒரு ஃப்ளேவர் வருது. இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி நினைக்க வேணாம். இது இன்னும் கொஞ்சம் ஆறுச்சு அப்படின்னா கொஞ்சம் கெட்டிப்படும். அது க பொங்கலோட கரெக்டான பதமாக இருக்கும். ஒரு சூப்பரான யம்மியான ஒரு kalkandu pongal ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிப்பியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு வேறு நல்ல ஒரு பதிவோடு நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி.